ஈழத்தமிழருடைய வரலாறு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் கிடையாது, அதெல்லாம் பல நூறாண்டுகளாக இருக்கிறது. அந்த நூறாண்டு வரலாறுகளை நாம் தமிழர் தம்பிமார்கள் படிக்க வேண்டும் என்பதனுடைய தாழ்மையான கருத்து ஒண்ணு.
நாங்க அண்ணன் கூட சொல்றப்ப சொன்னாங்க, அதாவது நாம் தமிழர் தம்பிமார்கள் வரலாற்றை படிக்கணும்னு. சுதந்திர நாள் எது குடியரசு நாள் எதுன்னு தெரியாத ஒரு தலைவரோட தொண்டர்கள் அப்படிதான் பேசுவாங்க.
ஏகே செவன்டி ஃபோர் எடுத்து சுடுகிற அந்த கதையை போல இதுவும் ஒரு கதை. நான் புறம் தள்ளுகிறேன், அவ்வளவுதான்.
ஜப்பான் நாட்டு துணை முதல்வராக இருந்த கதை.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில்
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
சத்தியம் தொலைக்காட்சியில முக்தார் அப்படிங்கிற ஒரு நெறியாளர் ஒருத்தர் இருக்காரு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அவர் சில பேர் மோடு முட்டி முக்தார்,
வேணா,
முட்டாள் முக்தார், அறிவுகட்ட முக்தார்,
வேணா,
அயோக்கிய முக்தார், கேடுகட்ட முக்தார்,
வலிக்குது,
கேவலப்பட்ட முக்தார் அப்படின்னு சொல்லுவாங்க.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ.
ஆனா அவர் மீது எனக்கு பெரிய மரியாதை உண்டு. நம்ம அப்படிலாம் அவரை சொல்ல போறது இல்ல.
பாஸ், உங்களை ஓவரா கும்மிட்டு போயிட்டான். சூடா கொஞ்சம் சூப் சாப்பிடுங்க.
அவர் மீது எனக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு, ஒரு அன்பு உண்டு, ரெண்டு பேரும் ஒரு நட்பும் உண்டு.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அப்ப அப்படிப்பட்ட முக்தார் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து தொடர்ச்சியா விமர்சனம் செஞ்சு வந்தாங்க. அதுக்கு நம்ம பதிலடி கொடுப்பதாக பல காணொலிகளை வெளியிட்டிருந்தோம். அதன் பிறகு அவர் வந்து அண்ணன் சீமான் குறித்து பேசல.
அந்த பாயா இருக்கணும்டா.
இப்ப சமீபத்துல இரண்டு பேட்டிகளை ஒரு நண்பர் எனக்கு அனுப்பிச்சிருந்தார். இந்த ரெண்டு பேட்டிகளை ஒருத்தர் வந்து ராஜேஸ்வரி பிரியா அப்படிங்கிறவங்க.
புகையில பவரு கிக்கு புகை புகை பத்த வச்சு புகை இழுத்தா.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
அவங்க ஏதோ அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி வச்சிருக்காங்களாம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இன்னொருத்தங்க ஸ்ரீ வித்யா அப்படிங்கிறவங்க.
ஏன்டா காட்டு யானைக்கு போறோம்னு இந்த எவ்வளவு கருமாந்திரத்துல ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா? உங்க வீடு தெரிஞ்ச பாபு போட்டு வந்திருக்கேன். அவர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆகிட்டு வரா. பாரதேஷ் நாய.
அவங்க ஏதோ திராவிட நட்பு கழகம் அப்படின்னு ஒரு இயக்கம் வச்சிருக்காங்களாம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்த ரெண்டு பேர்ட்டையும் பேட்டி எடுத்து போட்டிருக்காரு. இந்த ரெண்டு பேர்ட்டையும் பேட்டி எடுத்து அவங்க கட்சியுடைய கொள்கை என்ன, அவங்களுடைய தத்துவம் என்ன, அவங்க எதுக்காக வேலை செய்யறாங்க அப்படின்னு பேசியிருந்தா வியூஸ் போகாது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அப்ப இந்த ரெண்டு பேட்டிலையும் அண்ணன் சீமானுடைய பேரை பயன்படுத்தினா வியூஸ் போகும், முக்தாருடைய வீட்டுல அடுப்பு எரியும்,
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்,
பிரியாணி வேகும் அப்படிங்கிறதுக்காக, சாப்பிட்றதுக்காக, எச்ச சோத்துக்காக, சோறு திங்கணுங்கிறதுக்காக,
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க.
வியூஸ் போகணுங்கிறதுக்காக, சத்தியன் டிவி வந்து மக்கள் நல்லா பார்க்கணுங்கிறதுக்காக அண்ணன் சீமானுடைய பேரை இந்த ரெண்டு பேட்டிலையும் சம்பந்தமே இல்லாம பயன்படுத்திருக்காரு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ரெண்டு பேருமே வந்து பெண்ணியவாதிகள்னு சொல்லிக்கிறாங்க.
Women.
ரெண்டு பேருமே சமூகத்துக்காக போராடக்கூடும்னு சொல்றாங்க. யாரு? இந்த ராஜேஸ்வரி பிரியாவும் இந்த வித்யாவும்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
என் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஹலோ சார், கண்ணாடி போட்ட சார், என் வரலாறு தெரியுமா?
சொல்லுங்க, வரலாறு என்ன
தெரியுமா?
பீட்டர் அக்காக்கு நம்மள பத்தி தெரியல. அபி தேக்கோ சூப்பிஸ்தானு.
இந்த ராஜேஸ்வரி பிரியா பாமகல இருந்தாங்களாம். பாமகல இருந்து வெளியே வந்தாங்களாம். பாமகல வர்றதுக்கு முன்னாடி இவங்க வந்து ஒரு மளிகை கடை நடத்திட்டு இருக்காங்க.
ஆம்பளை சோடா வேணுமா பொம்பளை சோடா வேணுமா?
அது என்ன சோடாவிலே ஆம்பளை சோடா பொம்பளை சோடா?
குண்டு உள்ள சோடா ஆம்பளை சோடா, குண்டே இல்லாத சோடா பொம்பளை சோடா.
அந்த மளிகை கடை லாஸ் ஆகுது. அந்த வியாபாரம் பண்ணோடனே பாமக கடையை திறக்கிறாங்க.
தம்டி கும்டி தம்டி கும்டி ஜம்டி
பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ்.
பாமக வியாபாரம் போகணும்னு திருப்பி வந்து வெளியே வந்து,
அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோற்றம், அந்தந்த கட்சியை விட்டு விலகுறப்ப அதுக்கு பேரு மறைவு. அதை தாண்டா ரொம்ப சார்பா எழுதியிருக்கேன்.
ஈசிஆர்ல தன் கணவரோடு உட்கார்ந்துக்கிட்டு ஈசிஆர்ல கூடிய டாஸ்மாக்ல எல்லாம் லஞ்சம் கேட்டாங்க, டாஸ்மாக் பார்ல இவங்க வந்து பணம் கேட்டாங்க என்ற குற்றச்சாட்டுக்கிறது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஹலோ சார், கண்ணாடி போட்ட சார், என் வரலாறு தெரியுமா?
சொல்லுங்க, வரலாறு என்ன
தெரியுமா?
எந்த டாஸ்மாக் எதிராக ஒரு போராட்டத்தை போடுறது, போராட்டத்தை போட்டு அந்த டாஸ்மாக் பாருக்கு ஓனர்கிட்டே காசு கேட்டு மிரட்டுவதாக நீலாங்கரையில இவங்க மேல புகார் கொடுக்கப்பட்டு வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையும் நடந்து கொண்டிருக்கிறது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
முழுக்க முழுக்க அரசியலை வைத்து பிழைக்கக்கூடிய அரசு, சிங்கப்பூர்ல வேலை வாங்கி தரேன், மலேசியால வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பல பேர்ட்ட காசை ஆட்டையை போட்ட இந்த ராஜேஸ்வரி பிரியா,
நான் இந்த வீட்டுல இருந்தாலும் எல்லாரும் என்கிட்ட வம்புழுக்கிறீங்க. நான் எங்க எப்படியாச்சும் போய் தொலைறா
தங்கச்சி. இந்த அம்மா சொல்லுது, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி முக்கியமான பிரபலங்கள்லாம் எங்க கட்சியில் இணைய போறாங்க.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
நீ கட்சி வச்சிருக்க விஷயத்தே நேற்று தான் நான் கூகுளில் போட்டு தேடி பார்த்த போது அதுல காட்சி கட்சி பேரு அனைத்து அனைத்து மக்கள் அரசியல் கட்சின்னு, அது பேரே வாயில் நுழைய மாட்டேங்குது. அதாவது நான் ஏதாவது சொல்லிடுவேன், ஏதாவது சொல்லிடுவேன் ரொம்ப வருத்தப்பட்டுருவீங்க. ஏன்னா பெண் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மரியாதையை நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அதுல அந்த முக்தாரு, அதுல இடும்பாவனம் கார்த்திக், சாட்டை துரைமுருகன், காளியம்மாள் இவங்கெல்லாம் வந்து விலகுறாங்களா அப்படின்னு அவரு ட்விஸ்ட் பண்றாராம். இந்த இதெல்லாம் பேரெல்லாம் வச்சா வியூஸ் போகும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி பொழைப்பு எதுக்கு பொழைக்கணும்? இந்த மாதிரி பொழைப்பு பொழைக்கிறதுக்கு
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
வேலூர்ல, ராணிப்பேட்டையில ஏதாவது ஒரு ரோட்ல உட்காந்துக்கிட்டு முக்தாருக்கு ஏதாவது திறமை இருந்துச்சுன்னா, நல்ல வாய் திறமை தான் உங்களுக்கு இருக்குல்ல.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
அந்த வாய் திறமை வச்சு ஏதாவது அஞ்சு பத்து வாங்கி பொழைக்கலாமே, அப்படி பொழைக்கலாமே.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
இல்ல மெரினாக்கு போனா கூட அந்த வாய் திறமையை வைத்துக்கொண்டு நீங்கள் ஐந்து பத்து கிடைக்கும் உங்களுக்கு, முக்தாருக்கு நல்லா கிடைக்கும். நீங்க ஆள் வர நல்ல லட்சணமா இருக்கீங்க இல்லையா?
இது உங்க பூ.
மெரினா கடற்கரையில் போயிட்டு துண்டை விரிச்சிங்கன்னா நல்லா அதுல உங்களுக்கு சேல்ஸ் ஆகும், வியாபாரம் ஆகும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? மானம் கெட்ட அயோக்கிய பழுகலாம், பொழப்பத்தை புழுத்த வழுகலாம்.
இது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பைத்தியம் இந்த ராஜேஸ்வரி பிரியா, இது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பைத்தியம் இந்த முக்தாரு.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தமிழ்நாட்டில் ரெண்டரை ஆண்டு கால திராவிட ஆட்சி நடந்திருக்கிறது, திமுக ஆட்சி. இந்த ஆட்சியில நல்லது கெட்டது என்ன?
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இன்னைக்கு வரைக்கும் வேங்கைவயல் பிரச்சனைக்கு தீர்வு காணலையே அப்படின்னு சொல்லி வேங்க ராஜேஸ்வரி பிரியாட்ட கேள்வி கேட்டு முக்தார் அதுக்கு பதில வாங்கியிருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு, அதுல ஒரு தர்மம் இருக்கு.
பிரியாணியில பீஸ் இல்லைன்னு பிரச்சனை பண்றீங்களா? பண்ணுவோம் வாங்க, அதுல ஒரு தர்மம் இருக்கு. தயிர் பச்சடி வைக்கிறது தகராறு பண்றீங்களா? பண்ணுங்க, அதுல ஒரு நியாயம் இருக்கு.
ஆனா அந்த ராஜேஸ்வரி பிரியா முழுக்க முழுக்க விஜயை பத்தி பேசினா நம்ம வள வளர்ச்சடையலாம், சீமான திட்டினா வளர்ச்சடையலாம் அப்படின்னு நினைக்குது.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
ஆனா stalin ஐ பத்தியோ எடப்பாடியை பத்தியோ மோடியை பத்தியோ பேசாது. ஏன் பேசினா என்ன, ரிவிட் அடிச்சு உள்ளதுக்கு வச்சிருவாங்க, வழக்கு போட்டுருவாங்க, மிரட்டி விட்டுருவாங்க.
கத்தம்.
Bye bye, tata, good bye, Gaya.
இளைஞர்களை ஏமாற்றி பணம் பறிப்பது, வேலை வாங்கி தர்றேன், அது வாங்கி தர்றேன், இது வாங்கி தரேன், பணத்தை பறித்து கொண்டு இந்த அரசியலை வைத்து பிழைத்து கொண்டிருக்கிற இந்த ராஜேஸ்வரி பிரியாவெல்லாம் சத்தியம் தொலைக்காட்சி எந்த அடிப்படையில் நேர்காணல் கூப்பிடுறீங்க?
பொறுக்கி பய பொறுக்கி உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.